உன் திருப்தியை மூடிய முதல்ல நம்ம வாய் கொடுக்குற மாதிரி பேசுற. ஏ வச்சிருக்கிறிய ஒரு புடவை எடுத்து கொடுக்குறியா முதல்ல? என்ன வாயில வந்தது பூரா வார்த்தை, உன் முகரையில முள்ள விட்டு அடிக்க. என்ன கூலுச்சாமி நினைச்சுக்கிட்டு கிடக்குறியா? இல்ல கேக்குறேன். தாளத்தை 30 வருஷமா போடுறிய, தேஞ்சு போன தாளத்தை ஊர்ல காசு சும்மா கொடுக்குறாங்க. அந்த தாளத்தை என்ன மானாண்ட மல்லாரு பேர முகரையும் மூஞ்சியும்.
கம்பெனி தானே வாரு.
அடைச்சா இங்க வந்து உட்காரு முதல்ல.
உட்காருப்பா, உட்காரப்பா,
உட்காருங்க. மூதேவிக்கு பிறந்த மூதேவி இங்க வா.
உட்காருப்பா.
ஆளையும் முகரையும் பாரு, குண்டியும் இல்ல மண்டையும் இல்ல.
உனக்கு இருக்குது
நீயும் வந்துட்ட டாட்டா டட்டா டாட்டா டட்டா.
கொப்பு கொண்டாங்க பாரு.
முகத்தை பார்த்து பேசு மூதேவி. 80 வயசாச்சு உனக்கு நான் பேத்தி மாதிரி தர்த்திரியம் முடிச்சால. என்னையா குடிச்சாமி ஆத்தா போத்தான்னு தான் சொல்லக்கூடாது.
சொல்லுதா அப்புறம் வாடி ஓடிட்டு வா.
போடி ஆடினாக்கா நான் அர்த்தே ஞாபகத்துல வச்சுக்க.
அதைத்தான் கேட்டது.
எங்க வீட்டுக்கார பத்தியா?
பார்த்தல அப்பதே.
எப்ப பார்த்த? அதை பிடிச்சி நோண்டி போடாத தானே, அதை வச்சுதான் பொழைச்சிக்கிட்டு இருக்காரு. என்ன என்கிட்ட உங்க மைசெட்டு க்ளோஸ் ஆயிடும்.
ஹலோ. நீ பேசத்தான்
உங்க வீட்டுக்கார பார்த்திருக்கீங்களா?
பேச. உன் வீட்டுக்காரனா? வீட்டுக்காரன் பக்கத்துல வச்சுக்கிட்ட வீட்டுக்காரன் கேட்குற நான் தான்.
யாரா வீட்டுக்காரங்க? நீங்க முகரையில பத்தியல்ல எனக்கு கோச்சுக்க மாட்டியல்ல. உன் முகரைய பார்த்தா பேண்டாங்க கூட எந்திரிக்க மாட்டேங்கிறான்.
உன் மோரை பார்த்தா சுத்தமாக இருந்த டவரும் கெட்டு போச்சு.
இவங்க சொல்றாங்க வீட்டுக்காரு உன் முகரையில முள்ள விட்டு அடிக்க.
ஒரு 2.5 பவுன் நின்றுச்சு. உன் மூஞ்சியை பார்த்து முடிஞ்சு போச்சு.
நான் மட்டும் உன் பொண்டாட்டியா இருந்திருந்தா நீ இந்நேரம் உசுரோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருப்ப.
அது என்ன பண்ணிடுவ?
ரெண்டே அடியில செத்து இருந்திருக்க மாட்டியா முதல்ல?
ஆத்தாடி, எவ்வளோ எத்தனை வண்டி செப்பு பார்த்துருக்கேன் நான் தெரியுமா?
இப்படிதான் சொல்லிக்கிட்டே தெரியல என்ன பண்றது?
உன்னோட 43வது ஆளு.
சரியே, உனக்கு என்ன எனக்கு என்ன பிரச்சனை? நீ என்னமா புருஷன் மாதிரி நானுமா பொண்டாட்டி மேலே அடிச்சுட்டு சாவுறான்.
ஏன் அப்புறம் என்ன இருக்கிறதா சொல்.
எனக்கு என்னையா குறைச்ச? எனக்கு என்னையா குறைச்சா?
உனக்கா?
என் ஆள்ல குறைச்சலா, அளவுல குறைச்சலா, அன்னத்துல குறைச்சலா, என் சொல்லக்கூடாதான் குறைச்சலா? என் முதல்ல படிதாண்டா பத்தடினா நான் தான்.
அன்னத்துல தான் கொஞ்சம் குறையா இருக்குது. ஆமா, ரொம்ப அடி வாங்கிருக்கு.
என் புருஷன் சொல்லிட்டு போவாரு, அடிய பொண்டாட்டி ராதாசெல்வி, நான் சாராய கடை போயிட்டு வர வரை நீ படியவே தாண்டப்படாது பார்.
ஆ ஆ சரி.
நான் படியெல்லாம் தாண்டதில்லை.
நினைச்சா
கொல்லப்புறமா எகிரி குச்சி ஊரை மேய்ஞ்சுக்கிட்டு படக்கணும் வந்து உட்காந்துருக்கேன்.
கண்டிப்பா நீ போகல, அப்படி ஆள் தானே.
எப்படியா?
ஆமா,
எல்லாத்துக்கும் மாமியார் தொல்லை நாத்தனா தொல்லை எல்லாம் இருக்கு பெண்மணிக்கெல்லாம்.
சரி சரி.
எனக்கு அந்த பிரச்சனையே கிடையாது.
ஆ
என்னைக்கு நான் கல்யாணம் பண்ணி முத காலை தூக்கி வச்சேன்னா கிழட்டு முண்டைய மாமியா செத்தா.
தொலைவா இல்ல இல்லை அவ்வளோ ராஜிக்காரி நீ.
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஆமா, வலது காலை எடுத்து வச்சோன்னு அவன் சாகரா இருந்தா யோகா கறியில நீ அந்த யோகத்தை காட்டில் இந்த யோகம் பெரிய யோகம் இல்லையா? ஆ,
உனக்கு யார் குருநாதர்? இல்லை கேட்குறேன், யார் உனக்கு குருநாதர்?
எனக்கு குருநாதனா? நீதான், நீதானே எனக்கு குருநாதன்.
எதுல விட்டேன்? விட்டா இதை புடியா முதல்ல யோகத்துல விட்டேன்.
யோகத்துல விட்ட
அதே நினப்புல இரு மூதேவி. அண்ணன் தம்பி அப்படியே போய் போய் தான் இந்த கெதியில உட்காந்துருக்கிறீ.
இப்ப இருக்கிறத நீ நெருக்கி சாப்பிட்டு விட்டே என்ன?
ஆமா, அப்புறம் பாத்துக்கங்க, எல்லாத்துக்கும் மாமியார் தொல்லை இருக்குமா? என் மாமியார் செத்து போச்சு, எனக்கு மாமனாரும் இல்லை, கொழுந்தனார் கூட்டாளி யாருமே கிடையாது.
சரி, அப்புறம் வாழ்க்கை
வாழ்க்கையே வெறுத்து போச்சு. குளிச்சாமி, இந்த வாழ்க்கை நம்மளுக்கு தேவையா? இந்த பொழப்பு ஒரு பொழப்பா?
சரி, இது பொழப்பா?
பொழப்பாயா முதல்ல? இந்த உசிரோட வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நானும் தூக்கு போட்டு தொங்கும் போது என் கூட நீயும் தூக்கு போட்டு தொங்கணும்.
அதானே. ஏமா நான் எதுக்கு கொண்டு தொங்கணும்?
என்ன அம்பிட்டுனியே வாய்க்கிலேயே பேசுற சாக மாட்டியா?
ரெண்டு அப்ப கூட்டு சேர்ந்து தொங்குவோம். நீயே கயிற்றுல தொங்கு, நான் உன் காலை பிடிச்சி தொங்குறேன்.
வசனத்தை பத்திலான்னு இந்த மாதிரி தாளம் எங்கேயாவது பேசி பார்த்துருக்கீங்களா? அறிவு மூதேவி சோத்தத்துனா அப்படி பேசாது.
ஏய், ரெண்டு பேரும் உடன்கட்டையா ஒண்ணு மேல ஒண்ணு.
ஊரு சோற 3 வாட்டி தின்னியனாக்கா அப்புறம் அப்படித்தான் பேசுவேன். முதல்ல என் புருஷன் இருக்கான் பாரு, பயங்கரமான குடிகார பையன்.
சுடுகாட்டிலையும் போய் நம்ம nadagam நடிப்போம். ஆமா, ஆ இருக்கு.
அவனை மாதிரி ஒரு முள்ளமா இருப்பேன், முடிச்ச வைக்க பையன் உலகத்துல பார்க்கவே முடியாது. இத்தனை ஆண்கள் உட்கார்ந்துருக்காங்க, இந்த nadagam பாக்குறாங்க.
ஆமா,
காலையில அதாவது பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்துறதுக்காண்டி வேலை வெட்டிக்கு போவாங்க.
சரி, அப்புறம் எங்க வர்றாரு?
ஆனா என் புருஷன் அதுக்கெல்லாம் போகவே மாட்டேன். 3 கிழமை முடியாம கிடந்திருந்திருக்கு எங்க வீட்டுக்கு பக்கத்துல.
சரி,
தண்ணியை போட்ட வெறியில என் முகம் ஞாபகம் இருந்திருக்கு போல. 3 கிழமை எழுதி போட்டு கும்பாபிஷேகம் பண்ணி விட்டாங்க. அங்கே உள்ள ஆம்பளை பூரா இங்கே கிளம்பி வந்துட்டாங்க.
அங்க போய் அங்க குமிரி எடுத்திருக்காரு.
ஓ புருஷன் கிளவிய கும்பாபிஷேகம் பண்ணானே, நீ சும்மா தானே அடி கிடக்க, உன்னை கும்பாபிஷேகம் பண்ணணும்னு கூப்பிடுறாங்க. முதல்ல நான் போக முடியுமா?
அது எப்படி போக முடியும்?
நான் அப்படிப்பட்ட ஆளா?
நான் இருக்கல, நீ அவனை அங்க அனுப்பி விட்டுருவோன்னா?
என் புருஷனுக்கு மரியாதை. வெள்ளிக்கிழமைனாக்கா விளக்க மாத்தினாலே அடிக்கிறது, சாணிக்கிழமைனாக்கா சாணியை கரைச்சி ஊத்திட்டு அடிக்கிறது.
யார யாருமா அப்படி சொல்லு.
என் புருஷனை தாயா? அப்புறம் எப்படி மாசத்துல அவன் குடும்பம் நடத்தணும் நம்மள்ட்ட?
குடும்பம் 10 அடி தள்ளி தானே கொடுக்க முடியும்.
எனக்கு வர வர வாழவே பிடிக்கல குளிச்சாமி. என்ன அதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? முதல்ல வாழ்க்கைங்கிறது ஒரு கம்பி மாதிரி.
என்னம்மா வெறுத்து?
அந்த கம்பி வளையாம நம்ம தான் பாத்துக்கணும்.
கம்பியா? கம்பி வளையாம நீ தான் பார்க்கணும். வளையக்கூடிய சமத்துவம் உங்கள்கிட்ட இருக்கு. வளையாம வச்சுக்கிறோம்.
ஏன்டா தாத்தா அப்படி பேசுற?
ஏய் தாத்தா தான் சொன்னீங்க இப்போ
ஏண்டா தாத்தா, நான் உனக்கு பேத்தி மாறுற தாத்தா, மானங்கட்ட நல்லா இருப்பேல.
சண்டாளி கெடுத்து முடிய நேற்று 30 இருந்து தாத்தான்ட்டிய.
ஏண்டா தாத்தா 85 வயசாச்சு, இன்னும் ஏன்டா அப்படி பெரிய இளைஞர் மாதிரி நடந்துக்கிறேன்?
ஏய் ஏய், ஆடி வந்தா தம்பி 17, ஆடாம வந்தா 21.
மானங்கட்ட நல்லா இருப்பேல. ஏண்டா சித்தப்பா அப்படி நடந்துக்கிற?
ஏய், முறைய மாத்தின மானத்தை கெடுத்து விட்டுருவேன்.
அட ஏன்டா பெரியப்பா அப்படி இது பண்ணிக்கிற முதல்ல?
சரி, காலையில வச்சுக்க முடியும்.
அப்படியே வசனத்தை மாத்திடுவாரு. நாடகத்துக்கு போய் வந்துகிட்டு இருக்கிறேன், குளிச்சாமி மாமா அப்படின்னு. அப்பா நல்லா வாயா பிறந்தாரு. சித்தப்பான்னு கூப்பிட்டேன், தள்ளி பின் சீட்டுக்கு போயிட்டாரு.
மூஞ்சி கூட முழிக்க மாட்டேன் 3 வருஷம்.
பெரியப்பான்னு கூப்பிட்டேன், பரமப்பட்டியிலே இறங்கிட்டாரு முதல்ல. அதனால பொம்பளை பிள்ளைய ஒரு முறை வச்சு கூப்பிட்டா அவருக்கு சுத்தமாவே பிடிக்காது முதல்ல. என் புருஷன் வந்தான்னா உன் பொண்டாட்டி இப்பதான் வந்துட்டு போணுச்சு அப்படின்னு புத்திமதியை சொல்லியா முதல்ல.
சரி, உன் புரிய வந்தா உன் பொண்டாட்டி என்கிட்ட வந்துட்டு போறான்னு சொல்றேன்.
என் புருஷனை கெடுக்கிறதே நீ தான் முதல்ல.
ஏன் உன் புருஷன் குடியாரு அங்க
பெட்டிக்காரரு மிருதங்காரரு ஆல்ரவுண்டுக்காரரு எங்க இருந்தாலும் வரணும். பெட்டிக்காரர் நீட்டா போய் டீ குடிக்கிறீங்கள, ஏன் உழைப்பா இதுதான் மானங்கிட்ட மல்லாரி பையல, இதுதான் முதல்ல.
நீ அங்க இருக்கு என்கிட்ட வா.
ஏண்டா லூசு பையல, இல்ல நீ இந்த உயிரை வச்சுக்க தூக்கு போட்டு தொங்குனா என்னடா?
ஆமா, யாரடி கேக்குற?
ஏண்டா பரதேசி பையன் என்ன தாண்டா பேசுற மான உன் மூஞ்சி மோகர கட்டை.
ஏய், யார கேக்குற? தொலைச்சு புரியும் தொலைச்சு.
ஒப்புராட்டி 4 மளிகை தோட்டம் வச்சிருக்காங்க அந்த மானங்கிட்ட பையன். ஒரு பொம்பளைக்கு 10 ரூபா செலவு பண்ண மாட்டேங்கிற பரதேசி பையன்.
உனக்காக ஒரு தோட்டத்தை காலி பண்ணிட்டேன் நெருக்கி, இன்னும் 2 தோட்டம் இருக்கு.
ஏண்டா பிச்சைக்காரனுக்கே கடன் தர்ற எடுபட்ட பையன். இல்ல நீ தூக்கு போட்டு தொங்குனா என்னடா முதல்ல?
ஏய், யார் யார் புருஷனை கேக்குற?
இந்த சொத்தெல்லாம் எதுக்குடா வச்சுக்கிட்டு கிடக்குற?
ஐயா ஐயோ, ஏய் நான் கதையக்கா போவான்.
ஏண்டா பரதேசி பையன். ஏண்டா உனக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டி ஒரு பிள்ளை எதுக்குடா முதல்ல? ஏண்டா
ஏடி இப்பத்தான் நம்ம 7 தாலி ஓட்டம் மாதிரி இப்படி சுத்தி கிடக்குறீங்க.
ஏண்டா
மானங்கட்ட ஜெயிச்சு மல்லாரு மத்தியானம் ஜவ்வாரு.
இல்ல நிப்பாட்டமான பேச்ச பரதேசி பையன் பிச்சைக்கார பையன்.
ஏய் ரொம்ப வளர்க்காத.
அடே வெள்ளக்க மாதிரி பிஞ்சு போயிரு எடுபட்ட பையன் அப்படின்னு உங்களை பேசல, என் புருஷன் அப்படியெல்லாம் பேசுவேன்னு சொன்னேன்.
யார புருஷனை கேட்கிறியா? அதைத்தான் கேட்டேன். ஏன் என்ன குப்புன்னு மக்கள் எப்படி நினைக்க மாட்டாங்க நீ?
அப்படிலாம் பேசுவேனா? நீங்க யார் தெரியுமா? என் தாய் மாமா மாதிரி. நான் வயசுக்கு வந்தோடனே எனக்கு குச்சி கட்டுற முதல் தெய்வமே நீங்க தான். அப்படி மட்டும் நினைக்காத மானங்கட பையல.
ஏய்
ஏலே உன்னைய பத்தி எனக்கு தெரியாதாடா?
குச்சிட்டு விட்டேன் பாத்தியா?
ஏ உன்னைய பத்தி எனக்கு தெரியாது?
அங்க குச்சி குச்சி மேவிட்டு குச்சி
ஏண்டா சின்ன வயசுல நீ என்ன சோழி பத்தி எனக்கு தெரியாதா? திருட்டு பயல. ஏண்டா கஞ்சா அடிச்சுக்கிட்டு கிடக்குற, தண்ணி அடிச்சுக்கிட்டு கிடக்குற, ஏண்டா மொல்ல மாதிரி பயல.
அத
ஏடா தாய் தப்பனுக்கு கொஞ்ச நேரம் மரியாதை கொடுக்குறியாடா? ஏண்டா லூசு பயல.
ஏய் இங்க ஒரு நாள் தண்ணி அடிச்சு படுத்துட்டு அதுக்கு போய் தானே சொல்றீடி.
ஏடா எவ்வளவு பெரிய வாத்தியமா இருக்கு, அதெல்லாம் கத்துக்காம சைன் சப்பு சைன் சப்பு அடிக்கிறாடா சிஞ்சா
ஒரு நாள் தண்ணி அடிச்சு படுத்துட்டேன், சும்மா உச்சி குச்சி பார்த்து எந்திரிக்க முடியல.
அப்படின்னு உங்களை அப்படிலாம் உங்களை பேசுவேன்னு சொன்னா நினைக்கிறீங்க மாமா.
நானு
நான் அப்படிப்பட்ட ஆளா?
நெஞ்சு ரொம்ப இறக்கமா இருக்குது.
உங்களுக்கு மரியாதை கொடுக்கல நானும் உங்க வயசுக்காவது நான் மரியாதை கொடுக்க மாட்டேன்னா அப்படி மட்டும் நினைக்காதடா.
ஏய்
கல்லை எடுத்து அடிச்ச மவனை உன் சபட்ட காலம் ஒடிச்சே விடுவாங்க.
எழுத்தாடா காலை நேரம் எனக்கு குடும்ப யோகம் வந்துடுறேன்.
ஏண்டா முள்ள மாதிரி பையல, முடிச்ச வைக்க பையல, பரதேசி பையல, பிச்சைக்கார பையல.
அகட்டி நேரம்
ஏண்டா 4 மல்லிகை தோட்டம் வச்சுக்க மசுதா புடுங்க போற.
எது
ஏண்டா அதை வித்து 10 பொம்பளை எனக்கு செலவு பண்ணலடா?
90 பேர் வச்சுக்கிட்டு அதை வச்சு
கம்முனாட்டி பையல அப்படின்னு அப்படின்னு மட்டும் பேச நினைக்காதீங்க.
இரு இரு நியாயமா.
தெய்வமே தெய்வமே.
ஏய் ஒரே ஏக்கர் உனக்காக நான் காலி பண்ணியிருக்கேன்.
சங்கத்துல சங்கத்துல எல்லா டான்சர்களையும் சங்கத்துல எல்லா டான்சர்களையும் அக்கா தங்கச்சியா நினைக்கிற ஒரு தெய்வம் யாருன்னா இவர் தான்.
மல்லிகைப்பூ செடி ஒரே ஏக்கர் காலி பண்ணிட்டேன்.
அவன் முகரைய பத்தியெல்லாம் முதல்ல அப்படியா நினைக்கிறேன்.
அது சொல்லாது. இருக்கிற டான்ஸ் வர நீ மாமேன்னு தான் சொல்லணும்.
ஒப்புராட்டி ஒரு டான்சரா அக்கா தங்கச்சின்னு சொல்ல மாட்டேங்கிறான்.
அவன் முகலையும் முழிக்க மாட்டேன்.
ஏண்டா மொல்ல மாதிரி பயல, புதுசா ஒரு டான்ஸ் வந்துடக்கூடாது.
ஏய்
பேச்சுக்களை தூக்கிட்டு பின்னாலே கிளம்புறேன். விளக்க மாதிரி பிஞ்சு போயிருந்தா எடுபட்ட பயல.
ஏய் ஏய் இங்க கேளு.
ஏ குழிய நோண்டி தர நீ பத்துக்கிற மானங்கட்ட பயல.
ஏய் இரு இரு அது மானகட்டமா இங்க கேளு.
தூங்க இப்படி பேச்சு பேசுற நேரம் நல்ல பேசுற
ஒரு நாள் கூப்பிட்டா நான் மாட்டேன். இந்த இடத்துல இருக்கிறாயா?
பரதேசி பையன், பரதேசி பிச்சைக்கார பையன், முகரைய பரதேசி பையன், தமிழ்நாட்டு பையன், நடக்கிற சீனை தூக்கிக்கிட்டு உன் முகரையில முள்ள விட்டு அடிக்க.
கூப்பிட்டா யாரும் தண்ணியை போட்டு படுத்துங்க வந்து எடுக்கிறாயா? இன்னொரு நாளைக்கு வாய்ப்பு கொடு. சும்மா சனி முள்ள வச்சு கும்மிரி எடுத்துருக்கேன். அன்னைக்கு தண்ணி போடு.
தெய்வமே, உங்கள்கிட்ட நான் பேசுவேன்னா போங்க தெய்வம். ஆனா இந்த மானங்கட்ட பேசலாம் பேசிட்டு இந்த காசை வாய உன் குடும்பத்தை காப்பாத்துறா பாரு. இங்கத்தான் நீ நிக்கிற. போடா முதல்ல, போடா, பொழைச்சு போடா, கொடுத்தாமி போடா. குண்டிய உனக்கு புண்ணு தாண்டா வருவாரு. பெட்டிக்கார இப்படி எல்லாம் பேசுறமே, எங்க கூலிச்சாமி மாமாவுக்கு கொஞ்ச நாவது கோபம் வருதா?
ஆ சரி. உன் மேல ரொம்ப பாசமாகுது.
அதெல்லாம் வராது.
ம்.
சூடு சொரணை வெக்கம் மானம் இதெல்லாம் உள்ள ஆம்பளைக்கு தான் வரும்.
ஏன் உன் கூட சேர்ந்து தரலமா?
அதெல்லாம் இருந்தா முதல் தெய்வம் யார் தெரியுமா?
ஓ ஓ
நம்ம அம்மா. இந்த பூமியை காப்பாத்துறது நம்ம அம்மா தான்.
சரி.
பூமாதேவின்னு பேர் வச்சிருக்காங்க, ஆகாசவாணின்னு பேர் வச்சிருக்காங்க. எல்லாம் பொம்பளை பேரா வைக்கிறாங்க, ஆம்பளை பேர் என்னைக்காவது வைக்கிறாங்களா முதல்ல?
அதானே.
அதனால நம்ம பெத்த என்ன அடுத்து உனக்கு காப்பு வைக்கணுமா? அடுத்து உனக்கு வைக்கணுமா? மிருதங்கார, என்னைய பத்தி உனக்கு தெரியாத ஒரு போடுதான் உன் பொண்டாட்டிக்கு ஞாபகத்துல வச்சுக்க. அப்புறம் குடும்ப குண்டிய தூக்கி ஞாபகத்துல வச்சுக்க முதல்ல.
நீ நினைக்கிறேன் அவங்க மாதிரி வச்சு தெரிஞ்சு உனக்கு அதோட உனக்கு காப்பு.